வணக்கம். இப்போ நீங்க பாக்குறது மியான்மர் கல்ச்சுரல் ப்ரோக்ராம். எங்க பள்ளிக்கூடத்துல இதை நடத்துறாங்க. ரொம்ப அருமையான ஒரு ப்ரோக்ராம். இப்போ நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா மியான்மரோட ட்ரெடிஷனல் திங்ஸ். இப்போ நீங்க பாருங்க, இதுல இது வந்து பாத்தீங்கன்னா மூங்கில்ல செஞ்சது. இதெல்லாம் நம்ம ஊர்ல ரொம்ப நேரம் செஞ்சுக்கிட்டு இருந்தது. ஆனா நம்ம இதெல்லாம் மறந்துட்டோம் இல்லையா? இங்க பாருங்க, இது வந்து பேக் அழகா வந்து ஜிப்பெல்லாம் போட்டு ரொம்ப அழகா வந்து இது பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ஒரு அருமையான ஒரு பேக். அடுத்து நீங்க இது பாருங்க, இது வந்து ஒரு விசிறி. விசிறி பாருங்க, இதுல எவ்வளவு அழகா ஒரு டிசைன் போட்டுட்டு வந்து அதுக்கு வந்து டசல்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகா கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது பாத்தீங்கன்னா இதெல்லாமே ரொம்ப சீப்பா தான் விற்கிறாங்க. நம்ம ஊர்லயும் இதெல்லாம் கொண்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து நீங்க பாருங்க, இங்க எல்லாமே வந்து கைவினை பொருட்கள், அவங்களோட கைவினை பொருட்கள் தான் நடந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரோசா ஏர்ல செஞ்ச ஒரு பேக். சாரி, இது வந்து ஒரு மிரர். நீங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்குது இல்ல? இது வந்து ஒரு ஹேண்டியா நம்ம வந்து கையில கொண்டுட்டு போறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து நீங்க இங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இதுவும் வந்து எல்லாமே வந்து ஹேண்ட் ஒர்க்ல செஞ்ச மெட்டீரியல் தான். இதெல்லாம் ரொம்ப ரொம்பவே ரொம்ப அழகா இருக்குது. நம்ம ஊர்ல மறந்துட்ட ஒரு கலை, ஆனா வந்து இங்க இன்னமும் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கிற, மியான்மர்ல தொடர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஐட்டம். அடுத்து நீங்க பார்க்க போறது பாத்தீங்கன்னா மியான்மரோட ட்ரெடிஷனல் ட்ரெஸ். இங்க பாருங்க, இப்போ நான் போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா மியான்மரோட ட்ரெடிஷனல் ட்ரெஸ். இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க கைவினை பொருட்கள், அதாவது இவங்க ஹேண்ட் ஆர்ட்ல வந்து செஞ்ச மெட்டீரியல் எல்லாமே வந்து இங்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது வந்து ஹேண்ட் ஒர்க்ல வந்து செஞ்ச அந்த கிளாத்ல வந்து எம்ப்ராய்டரி போட்டு பேக்கா செஞ்சிருக்காங்க. அடுத்து நீங்க இங்க பாத்தீங்கன்னா அழகான பேக்லாம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக்லாம் பாத்தீங்கன்னா கிளாத்ல செஞ்சிருக்காங்க. ஆனா வந்து அவங்க செலக்ட் பண்ணிருக்க அந்த கலர் வந்து அந்த கலரும் அந்த பினிஷிங் வந்து ரொம்பவே அழகா இருக்குது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பேக் இங்க பாருங்க, அதாவது பழைய, அதாவது இது வந்து ஒரு அழகான துணியில, ஆனா ட்ரெடிஷனலா ட்ரெண்டியா இப்ப உள்ள பிக்சரோட வந்து ஒரு ஹேண்ட்பேக் செஞ்சிருக்காங்க. இது நீங்க வந்து மொபைல் போன் வச்சுட்டு கொண்டுட்டு போறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஃபியூஷன்னு இதை சொல்லலாமே. அடுத்து நீங்க பாருங்க, இது வந்து ட்ரெடிஷனல், இது ட்ரெடிஷனல் ட்ரெஸ். நீங்க அவங்களோட ட்ரெடிஷனல் ட்ரெஸ் பாத்தீங்கன்னா இடது பக்கமா வந்து பட்டன் வச்சு வந்திருக்கும். இது வந்து ரொம்பவே அழகா இருக்கும். இங்க எல்லாருமே இதை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு அற்புதமான ஒரு ஆர்ட்.
இது வந்து கையில நெஞ்ச ஒரு பேக். நீங்க நம்ம ஊர்ல டவல் பாத்தீங்கன்னா அதோட டிப்ல மட்டும்தான் வந்து இந்த ஒர்க் இருக்கும். ஆனா இங்க பாருங்க, இதுல ஃபுல்லாவே வந்து இந்த ஒர்க்ல வந்து, அதாவது த்ரெட்ல வந்து டிசைன்ஸ் மேக் பண்ணிருக்காங்க. இதுவும் இது வந்து ஒரு ஷால், ரொம்ப அழகான ஒரு ஷால். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இவங்களோட அந்த ட்ரெடிஷ்னல் அம்பர்லா. இங்க பாருங்க, இது இவங்க தான் அந்த கடை ஷாப்போட ஓனர். ஸோ இவங்க போட்டிருக்க அந்த இயர்ரிங்கே பாருங்க, இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க்ல செஞ்சதுதான். ரொம்ப அழகா இருக்குது இல்லையா? ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து பார்க்க போறது மியான்மரோட அந்த ட்ரெடிஷ்னல் அம்பர்லா. பொதுவா இவங்களோட அந்த ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன்ஸ்ல எல்லாம் வந்து இதை தான் வந்து அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப வந்து ஒரு அழகான, நான் வந்து ரொம்ப மியான்மர்ல வியந்த ஒரு விஷயம். அடுத்து இங்க பாத்தீங்கன்னா இதுவும் ஹேண்டிகிராஃப்ட் தான். நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இங்க வந்து கல்ச்சுரல், அவங்களோட மியான்மர் கல்ச்சரை வந்து டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா இதுவும் வந்து மியான்மர் கல்ச்சர், அவங்களோட ஒர்க், அவங்களோட ஹேண்டி ஒர்க் வந்து டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. அடுத்து இங்க பாருங்க, இது வந்து முழுக்குமே வந்து நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா விசிறி, அதே விசிறி தான் இங்க அந்த கலர்ஸ் வச்சு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வச்சு பண்ணிருக்காங்க. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்டோன். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஆர்ட் எல்லாம் வந்து இருக்குது. இங்க இது பாருங்க, ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த ஹேண்ட் ஒர்க்ல பண்ணியிருக்கிற இயர்ரிங்ஸ். அடுத்து இந்த இயர்ரிங்ஸ்ல பாருங்க, இதுவும் வந்து இது எல்லாமே மூங்கில்ல செஞ்சது. மூங்கில்ல வந்து அந்த நார் எடுத்து அந்த நாரை வச்சு இயர்ரிங்ஸ் செஞ்சிருக்காங்க. அந்த நாரை வச்சு பர்ஸ் செஞ்சிருக்காங்க. அந்த பாருங்க, அந்த அந்த தின்னா அந்த அவுட்டர் லேயர் மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு இந்த பர்ஸ் வந்து செஞ்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இதுலயே வந்து ஹேர் பேண்ட் எல்லாம் இருந்தது. ஆக்சுவலா அந்த ஹேர் பேண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பேக் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு பேக் இல்ல, இதெல்லாம் ரொம்ப சீப்பான ஒண்ணுதான். ஆனா பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அந்த மூங்கில், அந்த மூங்கில்ல செஞ்ச அந்த மூங்கில்ல இருந்து எடுத்து அந்த நார் வச்சுதான் செஞ்சிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு ஆர்ட் இது. ரொம்பவே வந்து வியந்த ஒரு விஷயம். செஞ்ச எல்லாமே. இதுவும் பாருங்க, இதுவும் வந்து மூங்கில்ல செஞ்சதுதான், பென் ஸ்டாண்ட். ஸோ இதுல நான் இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, பொதுவா நம்ம கலை நம்ம ஊர்ல வந்து நம்ம மாடர்னுக்கு திரும்புறோம்னு சொல்லிட்டு நிறைய கலைகளை மறந்துட்டோம். நிறைய பேருக்கு இது வந்து நிறைய பேருக்கு வாழ்வளிக்குது. ஆனா நம்ம வந்து அதெல்லாம் மறந்துட்டு புதுமைன்ற பேர்ல எல்லாமே வந்து பிளாஸ்டிக் ஐட்டம் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பட் இங்க வந்து மக்கள் இன்னமும் வந்து பழைய அந்த இதை வந்து ஃபாலோ, கல்ச்சரை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
I think நம்மளும் வந்து நம்மளோட கல்ச்சர் என்ன, நம்ம ஊர்ல என்னென்னலாம் பழைய விஷயங்கள் அல்லது பழைய ஒர்க்லாம் செய்யப்பட்டதுன்னு சொல்லி அதை வந்து புதுமைப்படுத்தி கொண்டுட்டு வந்தோம்னா நம்ம நாட்டிலையும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம், ஜேசுபா.